கிறிஸ்துவுக்களுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தபசு காலங்களிலே இறைவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது தேவனாகிய கடவுள் தம்முடைய நிறை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அதிலே அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ்ப்பூசு. ஆண்டவர் மக்களுடைய சீர்கேட்டை பார்த்த மாத்திரத்துல, அக்கிரமம் பெருகின சூழலை பார்த்த மாத்திரத்துல, அவர் தனக்கென்று ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு, நோவாவை தெரிந்து கொண்டு, அவனை கொண்டு ஒரு புதிய சகாப்தத்தை படைக்க முற்படுகிறார். எப்படி ஆண்டவர் நோவாவை குறித்து சொல்லுகிறாரோ, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். அந்த நீதிமானும் உத்தமனுமான இருந்தவனை கொண்டு அவர் ஒரு பேழையை செய்யும்படியாய் செய்கிறார். அந்த பேழையை செய்வதற்கு அவர் ஒரு சிறப்பான மரத்தை தெரிவு செய்கிறார். கொப்பேர் மரம், சைப்ரஸ் வுட். நம்ம சொல்லுவோம், வீடுகள் கட்டும் பொழுது ஆஹ் ராஜ நிலைங்க இது, வீட்டுக்கு முன்னாடி வைக்கிற இது வந்து தேக்கு மரத்துல செய்வோம், மற்றதெல்லாம் உள்ள அதெல்லாம் கொஞ்சம் கன்றி விட்டு போட்டுக்கலாம்பாங்க. ஆனால் இங்கே ஆண்டவர் இந்த தாசனை அழைத்து, நீதிமான உத்தமனுமாயிருக்கிற நோவாவை அழைத்து, நீ கொப்பேர் மரத்தை எடுத்து தெரிவு செய்து அதிலே செய் என்று சொல்லுகிறார். What is the speciality of copper cypress tree wood என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அந்த கொப்பேர் மரம் வெயிட்லெஸ் பட் ஸ்ட்ராங். இந்த மரம் கனமா இருக்காது, ஆனா உறுதியா இருக்கும். இந்த மரத்தை குறித்து நாம பார்க்கும் பொழுது இதனுடைய டியூரபிலிட்டி, நம்பகத்தன்மை அதிகம். டியூரபிலிட்டி வந்து ரொம்ப ஹை. எவ்வளவு நாள் ஆனாலும் அவ்வளவு சீக்கிரத்தில் அது கெட்டு போகாது. மூன்றாவதாக இந்த மரத்தை குறித்து பார்ப்போம், it won't soon decade. இது சீக்கிரத்துல கெட்டு போகாது, சீக்கிரத்துல கெட்டு போகாது, நம்பகத்தன்மை உடையது, கனமற்றது, ஆனால் உறுதியானது. ஆகவே தான் ஆண்டவர் இந்த மரத்தை அவனுக்கு தெரிவு செய்து, நீ இந்த மரத்திலே ஒரு பேழையை செய் என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஆண்டவர் is very good engineer, I think so. எவ்வளவு நீளம் அகலம்னு சொன்னது மட்டுமில்ல, என்ன மரத்தினால செய்யணும் என்பதையும் அவர் தெளிவாக்குகிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஒரு மரமாக, இறை பணியிலே உறுதி தன்மையோடு நிற்கிறவர்களாக, இறைவன் எதை எப்படி சொல்லுகிறாரோ அப்படி செய்வதிலே ஏற்புடைய மக்களாக.
நாம் சீர்கெட்டு போகாத மக்களாக நம்மை ஆண்டவர் தெரிந்திருக்கிறார். We need some flexibility in the ministry. எதை எப்பொழுது எப்படி சாதிக்க வேண்டுமோ அதை சாதித்துக் கொள்ளுகிற, அதை கொண்டு இறைவனுடைய நாமத்தை சொல்லுகிற தன்மைகள் நமக்கு வேண்டும். இந்திய தேசத்திலே வந்த அத்துணை மிஷினரிமாருமே தங்களை இழந்து ஒரு உறுதித்தன்மையோடு இறை நோக்கத்தை நிறைவேற்றினார்கள், கொப்பேர் மரத்தை போல. ஆகவே தான் ஆண்டவர் இந்த கொப்பேர் மரத்தை தெரிவு செய்யும்படியாய் சொல்லுகிறார். பாருங்கள், நற்கனி தரும் மரங்களாக நீங்களும் நானும் விளங்க வேண்டும். என் ஆண்டவர் வைத்த நோக்கம் நிறைவேற வேண்டும். நற்கனி தருவதற்கு நாம் ஆயத்தப்படும் பொழுது நாமும் கொப்பேர் மரம் எப்படி பேழைக்கு பயன்பட்டதோ, நோவா குடும்பத்தையும் அவனுடைய பிள்ளைகள் குடும்பத்தையும் மிருக ஜீவன்களையும் பறவைகளையும் ஊர்வனவற்றையும் எப்படி பாதுகாப்புக்கு இடமாய் இருந்ததோ அப்படியே நம் வாழ்க்கையும் இருக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆண்டவர் தெரிந்த பாத்திரமாக கொப்பேர் மரமாக நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நீர் மகிமைப்பட எங்களை ஒரு சிறப்பான கொப்பேறு மரமாய் நிலைப்படுத்தி எங்களிலே நாங்கள் கனி தருகிற மக்களாய் வாழ நீர் கிருபை பாராட்டும். பலகீனங்களை மாற்றி உம்முடைய பலத்தில் அடைக்கட்டும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.